களி கிண்டுறது ஆரம்ப ஸ்டேஜ் தான். எங்கள் அம்மா கிண்டுது பாருங்க. ஏம்மா எப்படி கிண்டுறதுன்னு சொல்லி வருமா?
இப்படி தான் கிண்டணும்.
ஆ, என்னென்ன இதுக்கு தேவைப்படும்?
இப்படி தான் கலிக்காவை கழிச்சிடணும்.
ஆ, எது களிக்காவுன்னு சொல்லு. இது ரெண்டு
கலிக்காவை கார வச்சு இதுதான் கலிக்காவை துடுப்பு.
கீழே இருக்கிறது களிக்காவியா, மேலே இருக்கிறது துடுப்பு.
ஆ, இது துடுப்பு.
இது ரெண்டு பொருளும் தேவைங்க களிக்கிண்ட. உள்ளே என்னமோ களிக்குள்ளே என்னமோ வெள்ளை வெள்ளையாக இருக்குது, என்னது?
அரைச்சி போட்டுக்கிறேன், கூட்டு போட்டுக்கிறேன்.
கூட்டு போட்டு கிண்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழம்பு என்ன வச்சுருக்கிற?
கறி குழம்பு.
கறி குழம்பு களிங்க, வாங்க சாப்பிடுவோம். இப்போ என்ன ஒரு துடுப்பு போட்டு கிண்டிட்டு இருக்கிற?
ம் ஒரு துடுப்பு போட்டுக்கினா தான் களி நல்லா மையும்.
ஓ, களி நல்லா மையறதுக்கு ஒரு துடுப்பு போட்டு இது பண்ணணுமா? இப்போ அடுத்த கட்டமாக அம்மா வந்து களி உருட்டி போட போகிறாங்க. பாருங்கள், ஒரு கேப்பு களி எடுத்துக்கிட்டாங்க. ஒரு குண்டாவில் வச்சு ஒரு உருட்டு உருட்டி போட்டோமா களி உருண்டையாக வந்துடுங்க. இப்போ அடுத்தது இந்த மாதிரி ஒன்று ஒன்றா அந்த சட்டியில் இருக்கிற களி எல்லாமே ஒன்று ஒன்றா அப்படி எடுத்து ஒன்று பிடிச்சி போட்டுடுமா களி ரெடி ஆயிரும் சாப்பிட. குழம்பு வச்சுட்டு அம்மா கறி குழம்பு. ம், கறி குழம்பு களி காம்பினேஷன் சும்மா வேறு லெவலில் இருக்க போகுது.